நினைவோர்க்கு
நாளத்தனையானாலும்
பொல்லாங்கு வராது,
புவி மீதில் வந்திருப்பார்.
முதல்லயே சொல்லி இருக்கிறேன், நல்லா இடம் கொடுத்து உட்காருங்க, யாரும் இடையில போகக்கூடாது.
இடையில போகக்கூடாது.
ஹலோ சிஸ்டர்,
உள்ளே என்னை கொண்டோர்க்கு
புது புத்தி ஈந்து
பூலோகம் ஆள வைப்பேன்.
ஒரே புத்தியாக அங்க வந்த பிறகு வீட்டு சிந்தனையே இருக்கப்படாது. கதவை பூட்டு நம்ம பூட்டலியா, தள்ளி பார்க்காம வந்துட்டோமே, திறந்து போட்டிருப்போமோ, அந்த சந்தேகமே வரப்படாது. வீட்டில் அவர் வந்திருப்பாரோ, சாப்பிட்டாரோ என்னவோ, அந்த எண்ணமெல்லாம் மறந்துருங்க. இப்போ உங்க ஒரே சிந்தனை இந்த நாம மட்டும்தான். அந்த ஒரு புத்தியா இருந்து கேட்டீங்கன்னா என்ன என்ன கஷ்டம் இருந்தாலும் இன்னையோட பறந்துரும். ஆமா, அவ்வளவும் பறந்துரும். 4 லட்சம் ரூபா கடன் இருக்கு போயிருமா
போயிரும்
அப்படின்னு மனசுல வரும் இல்ல?
ஆமா
ஆமா, வராதம்மா. இப்ப யாருக்கு தான் கடன் இல்லாம இருக்கா? அவன் கடன் கொடுக்கன்னு எங்க ஒரு ஆள் அலைஞ்சு திரியாரு, எங்க ஃபைனான்ஸுக்கு வாங்க, எங்க ஃபைனான்ஸுக்கு வாங்கன்னு நம்ம மரும பிள்ளை அலைஞ்சு திரியாரு. எல்லாரும் ஃபைனான்ஸுக்கு வாங்க, ஃபைனான்ஸுக்கு வாங்க, நாங்க கடனா தாரோன்ட்டு. ஆனா வாசிக்கா தருவாங்க,
அதானே
வசிக்கா தருவாங்க. வட்டி முதல்ல வசூல் பண்ணி தானே. அப்புறம் கடத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நாம ஐயோ கடனாளி ஆயிட்டுமே கடன், எல்லா கடனும் இன்னைக்கு தீந்துருமாக்கா, கவலைப்படாத. ஒரு பெரிய அதிசயம் நடக்க போகுது, அதிலே மாற்றமில்லை. ஐயா சொன்னது தப்பா போகாது. ஐயா யாரோ அல்ல, அன்று நம்மை துன்பப்படுத்துகிற நேரத்தில் திருவிதாங்கூர், அதாவது திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாபன் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே பத்மநாபனாக நம்முடைய நாராயணன் இருக்கிறார். அப்படி கை நீட்டி நீங்க திருவனந்தபுரம் போனா தெரியும். அவர் அன்னைக்கு மன்னங்கிட்ட போய் சொல்றார், அடே மன்னா, என் பிள்ளைகளை துன்பப்படுத்தாதேடா.
என்ன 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 சொல்லுகின்றாய்? அவர்களை வாட்டி வதைத்து வாங்கக்கூடிய வரிப்பணத்தில் தானே உனக்கு ஆறுகால பூஜைகள் செய்கின்றேன்.
ஆறுகால பூஜை வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்டேனா?
அப்படி என்றால் இதுவரைக்கும் நான் தந்த உன் நாவில வைக்கவில்லை.
நீ படைத்தாய் பிராமண நம்பூருக்கு எனக்காடா கொடுத்தாய்?
என்ன சொல்லிவிட்டாய்? இதுவரைக்கும் நான் தந்த உன் நாவிலே வைக்கவில்லை என்றால் இனியும் ஒரு கணம் இருக்க வேண்டாம், எங்கேது போடா.
நல்லது நடந்தா சாமியை கும்பிடுவோம், நல்லது நடக்கலன்னா சாமியும் மண்ணாங்கட்டி.
அவ்வளவுதான்.
எக்கா துறாம போற, தினமும் கோயிலுக்கு போறேன், மொட்டை போட்டேன், பட்டு வாங்கி வச்சேன், கிடா விட்டேன், என்னென்னமோ வச்சேன். ஏ காளியம்மா, ஏ சொல்ல மாடா, உனக்கு கண்ணவிஞ்சு போச்சா?
போச்சுடா.
சொல்றமா இல்லையா? உண்மையை சொல்லுங்க, சொல்றமா இல்லையா?
ஆமையா.
சாமியை திட்டுறோம் இல்ல, உனக்கு கண்ணு இருக்கா? ஒரு கல்லுல கால்பட்டு ரத்தம் வந்துடும். ஐயோ பார்த்து வந்தா தட்டிருக்க மாட்டான், முட்டுன்னு இடிச்சு ஐயோ நாராயணா. அண்ணா பாரு, கூட்டத்துக்குள்ள பைரவர் போறாரு, பாத்துக்கா பாத்துக்கா, ஒண்ணும் செய்யாது ஒண்ணும் செய்யாது, விட்டுரு, வழியை விட்டுரு.
என்ன நேரம் அப்படி உங்களெல்லாம் ஒரு கலகலப்பு வைக்க தான் போறாரு. பைரவருக்கு நமக்கு நல்ல சந்தோஷம் உண்டு. அதுக்கு தெரியுது, 10-15 நாளைக்கு முன்னால் நாங்கள் தான் இந்த நேரத்தில் வந்து சத்தம் போடுவோம். இன்னைக்கு எங்கள் பதிலாக என்னவோ ஒருத்தன் வந்து சத்தம் போட்டு நடக்கான்னு அதுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சரி இருக்கட்டும், நீ யோசிச்சு பாருங்க. நாம் அப்படி சாமியை திட்டுறோமா? நல்லது நடந்தால் வெளியிலேயே சொல்ல மாட்டோம், சாமி கிட்ட கூட சொல்ல மாட்டோம். கெட்டது நடந்தா ஊர் முழுக்க சாமி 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 சாமின்னு கோபமா ஏசுறோமா? ஆனா கிறிஸ்தவன் ஏச மாட்டான், இஸ்லாமிய ஏச மாட்டான், ஏசுனா கொன்னே போடுவான். ஆனா நாம மட்டும் சாமியை திட்டுறோம். ஏசாதே பேசாதே
என்கணக்கா சீசர்களே,
சிரிப்பாரோடு நான் இருப்பேன்,
நகைப்பேன் அக்கறுப்பேன்,
கள்ளனோடு நான் இருப்பேன்,
பின்காட்டி கொடுத்திடுவேன்,
குடியிருந்து கொலைகள் செய்வேன்,
கொலைக்கழுவில் ஏற்றிடுவேன்.
யாரும் கடவுளை திட்டாதீங்க. என் இந்து தர்ம மக்களே, நீ எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, கடவுள் உண்மையானவர். அம்மா இருக்கிறா, இப்படாத அம்மா அழகா இருக்கிறா.